வணக்கம். என்னது மனிதன் ஏலியனா, என்னப்பா சொல்ற அப்படின்னு தான் நான் கேட்குறீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஏன் அப்படி சொன்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்களுக்கே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். முதல்ல ஏன் இந்த மனிதர்கள் ஏலியன்கள் அப்படிங்கிற கான்செப்டை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும் இல்லை, விஞ்ஞானிகள், அமெரிக்காவை சார்ந்த விஞ்ஞானிகளா இருந்தாலும் சரி, இந்தியாவை சார்ந்த விஞ்ஞானிகள், ஜப்பான், சீனா அப்படின்னு சொல்லக்கூடிய விஞ்ஞானிகளுக்கெல்லாம் ஒரு ஆர்வமா என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம உலகத்தை தவிர வேற ஏதாவது கிரகங்கள்ல உயிரினங்கள் வாழ்தா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியானது வாழ்வதற்கு தகுதியே இல்லாத ஒரு பூமியா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால இங்க மொத்தமா சோழியை முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து வேற ஒரு கிரகத்துக்கு போயிடலாம். அப்ப வேற ஒரு கிரகத்தை நம்ம தேடி போனோம் அப்படின்னா அந்த இடத்துல மனிதன் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 4109 கோள்களுக்கு மேற்பட்ட கோள்களுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு. இந்த 4109 கோள்கள் ஆராய்ச்சி பண்ணதுல ஒரே ஒரு கோள்ல மட்டும்தான் நம்ம பூமியில இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் ஒத்து போகுது. மிச்சிருக்கக்கூடிய 4108 கோள்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி இருந்தா அங்க காற்று இருக்காது. காற்று தண்ணி ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வெப்பமான கிரகமா இருக்கும். இல்ல அப்படின்னா அந்த இடத்துல தரை இருக்காது, வெறும் வாயு கோளா இருக்கும், பாறையா இருக்கும். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான கால சூழ்நிலைகள் இருக்கு. உயிரினங்கள் வாழ்வதற்கான, அதுவும் முக்கியமா நம்ம மனிதர்கள் வாழ்வதற்கான கால சூழ்நிலைகள் அங்க இல்லாம இருக்கு. இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 4108 கோளுமே இருக்கு. அப்ப ஒரு கோள் மட்டும் 4109வதா k218b அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோளை நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எதன் மூலமா இதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2015 கெப்லார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைநோக்கி மூலமா இதை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2019 ஹப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொலைநோக்கி, இங்க இருந்து தொலைநோக்கியின் மூலமா பார்த்தா கம்மியான தூரம் தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, வானத்துல விண்வெளிக்கே தொலைநோக்கி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்ப அங்க இருந்து டீட்டெயிலா பாக்குறப்ப நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. எந்தெந்த கோள் எவ்வளவு தூரத்துல இருக்கு, எந்த சூரிய குடும்பத்துல எந்த மாதிரியான கோள்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலா பாக்குறாங்க. இப்ப ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைநோக்கி வந்து அனுப்பி வச்சிருக்காங்கல்ல, அதுல இருந்து இந்த k218b அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோளை இவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்படி ஆராய்ச்சி பண்றதுல நிறைய விதமான தகவல்கள் கிடைக்க வருது அப்படின்னே சொல்லலாம். அப்ப என்ன பண்றாங்க, சிவப்பு குள்ளான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் k218b அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம்.
இந்த சிவப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம சூரியனை விட மிக சின்னதா இருக்கு. அதனாலதான் இதுக்கு சிவப்பு குள்ளான்னு அவங்க பேர் வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு K218 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை விஞ்ஞானிகள்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய ஒரு கிரகம், அந்த கிரகத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்க, K218a அப்படின்னு வைக்கிறாங்க. அடுத்ததா இவங்க நம்ம உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்து k218b அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஒரு நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அது நிறைய கோள்கள் சுத்தி வந்துச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துலதான் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேபிட்டபிள் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோன் இருக்கு. அந்த இடத்துலலாம் தட்ப வெப்பநிலை, நீர் உருவாகிறதுக்கான தன்மை இது எல்லாமே இருக்கும். வளிமண்டலம் இருக்கக்கூடிய ஒரு கோளா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்பி பிழைக்கும். அப்ப அந்த இடத்துல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். கிட்டத்தட்ட 4109 கோள்கள்ல இந்த ஒரு கோள் மட்டும்தான் அந்த ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட வளிமண்டலத்துல நீராவி இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருந்தே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட கலர் தான். தொலைநோக்கியின் மூலமா அதோட கலர் அங்க தெரியுது இல்ல, அந்த கலரை பார்த்த உடனே இந்த கலர் வந்து கண்டிப்பா நீராவியின் மூலமாக வெளிப்படக்கூடிய ஒரு கலர் தான். அப்ப நீராவி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து நீர் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் கண்டிப்பா இருக்கு. அப்ப இந்த கோள் தான் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறான ஒரு கோள் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 124 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. ஒளியின் வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு மிக பயங்கரமான ஒரு விண்கலத்துல நம்ம இங்கிருந்து போனாலே 124 ஆண்டுகள் ஆகும். ஒரு மனிதனோட சராசரி ஆயுட்காலம் 20 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷமா இருந்தது, இப்ப 80 வருஷம் தான் இருக்கு. அப்ப ஒரு மனிதன் இங்க இருந்து கிளம்புனா அப்படின்னா அவனோட வாழ்நாள்ல அது சென்றடைகிறது மிக கடினமான விஷயம். அப்ப என்ன பண்ணணும், ஒளியை விட டபுள் மடங்கு வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு விண்கலத்துல பயணிச்சா கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளை நம்ம போகலாம். ஆனா அந்த அளவுக்கு டெக்னாலஜி இப்ப நம்மளால கண்டுபிடிக்கல, இப்ப நம்ம கிட்ட இல்ல. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதிவேகத்துல செல்லக்கூடிய ராக்கெட்டை வச்சு அந்த கிரகத்துக்கு நம்ம போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்னா கூட கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான வருடங்கள் ஆகும்னு சொல்றாங்க. அப்ப ஒளியின் வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு விண்கலனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த கிரகத்தை பத்தின 100% தகவல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் என்ன பண்றாங்க, தொடர்ந்து முதல்ல கெப்லார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொலைநோக்கின் மூலமா ஆராய்ஞ்சதுல, ஹபிள் தொலைநோக்கின் மூலமா ஆராய்ஞ்சதுல, அதுக்கப்புறம் இப்ப ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இதெல்லாத்தையும் வச்சு ஆராய்ஞ்சு பார்த்ததுல டைமிதில் சல்பைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாயு வந்து அந்த கிரகத்துல இருக்கு அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வாயு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியோட வளிமண்டலத்துல இருக்கு. இது உயிர்கள்ட்ட இருந்து ஸ்பெசிபிக்கா வரக்கூடிய வாயு. அதாவது நம்ம பூமியில இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நுண்ணுயிர்கள், மனிதர்கள், இவங்கள் மூலமா வளிமண்டலத்துல உருவாக்கப்படுகிற ஒரு வாயு தான் இந்த டைமிதில் சல்பைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாயு. இவங்க என்ன பண்றாங்க, இங்க இருந்து தொலைநோக்கி மூலமா பாக்குறாங்க. அப்படி பாக்குறப்ப அந்த வாயு அங்க இருக்கிறது தெரிய வருது. ஒரு காத்து எப்படி இவ்வளவு டீட்டெயிலா தெரியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு நல்லா புரியுது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிரகத்துல இருந்து வரக்கூடிய அந்த லைட் இருக்குல்ல, அந்த லைட்ல இருக்கக்கூடிய நிற மாலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மெல்லாம் சயின்ஸ் புக்ல படிச்சிருப்போம் நிற மாலை அப்படின்னு சொல்லி, அதுல வந்து 7 கலர்கள் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு கலர் இல்லை அப்படின்னா அது எதனால இல்லை, எதனால இது வந்து பிரகாசமா வரல, இந்த ஒரு லைட் மட்டும் ஏன் வரல அப்படிங்கறதெல்லாம் இவங்க ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதனாலதான் இந்த டைமிதில் சல்பைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாயு அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் என்ன ஆகுது, இந்த மாதிரியான ஒரு குறுக்கீடு நடக்குது. அப்ப கண்டிப்பா இங்க உயிர்கள், நுண்ணுயிர்கள், உயிர்கள் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 50% அந்த கிரகத்துல பிற கிரக உயிரினங்கள் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத இவங்க ஒரு 50% நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள்ல இன்னும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் நம்ம டெவலப் ஆகி வர்றப்ப அந்த மாதிரியான தொலைநோக்கி எல்லாம் நம்ம கிட்ட கிடைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் டீட்டெயிலா அந்த கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்றதுல இருந்து அந்த கிரகத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் என்னென்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கூட நமக்கு தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் ஏலியன்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி, அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம். நம்ம பூமியை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு கோள், பூமியை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு கோள் அப்படின்னாலே கண்டிப்பா அங்க வந்து நீர் இருக்கு அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறாங்கல்ல. நீர் இருந்தாலே உயிரினங்கள் கண்டிப்பா அங்க தோன்றிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட 124 ஒளியாண்டுகள் தொலைவுல நம்ம இருக்கிறோம். இங்க இருந்து அங்க பாக்குறோம் அப்படின்னா நம்ம பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 124 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப பாக்குறப்ப அந்த உயிரினங்கள்ல இப்ப எந்த நிலைமையில எப்படி டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு சரியா தெரியல. ஒருவேளை நம்மளோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா இருக்கலாம், இல்ல நமக்கு கீழே கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம மனிதர்கள் இங்கிருந்து அங்க போய் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சமயத்துல கிடையவே கிடையாது. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிரகமானது ஒரு பக்கம் பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அது தன்னைத்தானே சுத்தி கொள்ளக்கூடிய நாளும் அந்த சூரியனை அதோட சூரியனை சுத்தி கொள்ளக்கூடிய நாளும் ஒரே நாளா இருக்கு.
அதுக்கு ஒரு நாள் 30 நாள் அப்படின்னா இந்த சூரியனை சுத்தி வர்றது 30 நாளா இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவுமே இருந்துகிட்டு இருக்கு. இதனாலேயே என்ன பண்றாங்க, இங்க மனிதர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா -72 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி கடும் குளிர்ல இருக்கு. இன்னொரு பக்கம் +47-50 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மனிதன் வாழ்வதற்கான ஏற்ற சூழ்நிலையே கிடையாது. அப்ப என்ன பண்ணணும், இந்த ரெண்டுக்கு நடுவுல இப்ப சாயங்கால நேரத்துல நம்ம உலகம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் தான் நம்ம வாழ முடியும். ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, இன்னொரு பக்கம் ஃபுல்லா இருளா இருக்கு அப்படின்னா அதற்கு நடுவுல அந்த வெயிலும் இருளும் கலந்த ஒரு இடம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம போய் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதுவும் அந்த இடத்துல டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கூற்றம் சொல்லப்படுது. அப்ப பூமியை மாதிரியே இன்னொரு கோள் கண்டுபிடிச்சாலும் அதுலயும் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கு, வாழ்வதற்குரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப நம்ம இங்க இருந்து போனாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் அங்க வாழ முடியும் அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். இப்போதைக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, போனாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் அங்க வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கவங்க வெளிநாடுகளுக்கு போனாலோ வெளிநாடுல இருக்கவங்க இந்தியாவுக்கு வந்தாங்களோ இந்த கிளைமேட் சேஞ்சிங் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விதமான உடல் உபாதைகளை ஏற்படுத்திடும். காய்ச்சல், தலைவலி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அதாவது ஒரே உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போனாலே இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு வருது அப்படின்னா, இங்க இருந்து இன்னொரு கிரகத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காத்து என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் எப்படி நமக்கு ஒத்துக்க போகுது, அதுக்கப்புறம் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நம்ம எப்படி அங்க வாழ போறோம் அப்படிங்கிறது தெரியல. நிலாவுக்கு போறப்ப எல்லாருமே ஸ்பேஸ் சூட் போட்டு போனாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பேஸ் சூட் போட்டுட்டு எத்தனை நாளைக்கு தான் அந்த கிரகத்துல போய் நம்ம வாழ முடியும்? அப்ப இந்த கிரகம் தான், நம்ம இருக்கக்கூடிய இந்த கிரகம் தான் நமக்கு வாழ தகுதியான கிரகம். இங்க எப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கிரகத்துக்கு மழை பொழிகளையா மரம் நட்டு வளர்க்கணும். இந்த கிரகம் சூடாகுதா அதற்கும் வந்து என்னென்ன மாதிரியான வழிமுறைகளும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணி மரத்தை நிறைய நட்டு வளர்த்து மழை பொழிவை அதிகப்படுத்தி இந்த கிரகத்தை அழிய விடாம பாதுகாக்கிறதா முதன்மையான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட்டு போட்டு இன்னொரு கிரகத்துக்கு போய் நம்ம வாழலாமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அதை விட மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க ஆராய்ச்சி பண்ணதுல பக்கத்துல எந்த கிரகத்திலையுமே உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு முடிவை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம வீடியோவோட ஆரம்பத்தை சொல்லியிருப்பேன், மனிதர்கள் தான் உண்மையான ஏலியன்கள் அப்படின்னு சொன்னான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரகத்துல நம்ம இருக்கோம். உதாரணத்துக்கு அந்த k218b அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்துல ஏதாவது உயிரினங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா அந்த தட்பவெப்ப சூழ்நிலைக்கு அந்த கிரகத்துல உருவான உயிரினங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த கிரகத்துல இருக்க உயிரினங்களுக்கு வேற்று கிரகவாசிகள் யாரு? நம்மளா தானே இருப்போம். அதை மீன் பண்ணி தான் சொன்னேன், மனிதன் தான் உண்மையான வேற்று கிரகவாசி அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணும்? அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.